Suriya வோட ஃபேன்ஸ் எல்லாம் இந்த நவம்பர் ஃபோர்டீன்த்துக்காக பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம், Kanguva திரைப்படம் ரெண்டு வருஷம் ஆச்சு Suriya வோட ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு ட்ரீட் கிடச்சி. ஸோ இது வந்து ட்ரீட்டாக அமையும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. Because இது வந்து பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்ட ஒரு திரைப்படம் அப்படின்றதால எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. பட் அந்த எதிர்பார்ப்பும் நவம்பர் ஃபோர்டீன்த் நடக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி எழும்பியிருக்கு. அதுக்கு ரீசன் என்னன்னா, ஹைகோர்ட்ல இருந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு ஸ்டூடியோ கிரீனுக்கு. காரணம், Kanguva திரைப்படம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து திரையரங்குகளையும் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் Amaran திரைப்படம் இப்போ வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு. ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க Kanguva திரைப்படம் வந்துட்டு ஒரு சில திரையரங்குகள்ல வெளியிட முடியாத நிலை வந்து ஏற்படக்கூடும், because Amaran திரைப்படம் வந்துட்டு நல்லா ஓடிட்டு இருக்குன்னு. அதுக்காகத்தான் ஹைகோர்ட்ல இருந்து இருபது கோடி ரூபாயை வந்து பே பண்ணிட்டு அதுக்கப்புறமா Kanguva திரைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாம். அதுவும் நவம்பர் பதிமூணாம் தேதி வந்து பே பண்ணணும், அப்பதான் திரைப்படத்தை வந்துட்டு வெளியிட முடியும்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து திரையரங்குகள்லையும் வெளியிடணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த இருபது கோடி ரூபாயை ஸ்டூடியோ கிரீன் வந்து பே பண்ணணும். கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு படத்தை ஆன் டைம்ல ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு Suriya வோட ஃபேன்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஸ்டூடியோ கிரீன் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம நடிகர் Jayam Ravi தமிழ் சினிமாவோட முக்கியமான நடிகர்கள்ல ஒருத்தர். வித்தியாசமான கதைக்களங்களை தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருப்பாரு. பட் ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா அவரோட எந்த ஒரு திரைப்படமுமே வெற்றி திரைப்படமா அமையல. ரொம்பவே தடுமாறிட்டு இருக்காரு மனுஷன் வந்துட்டு ஒரு வெற்றி திரைப்படத்தை கொடுக்கறதுக்கு. அந்த வகையில சைரன், அப்புறமா பாத்தீங்கன்னா இறைவி, இந்த மாதிரி திரைப்படங்கள் வந்துட்டு தோல்வி அடைஞ்ச நிலையில ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தது Brother திரைப்படத்து மேல. இந்த ஒரு திரைப்படத்துல நிறைய நடிகர்கள் பட்டாலுமே நடிச்சிருந்தாலும் விமர்சனங்கள் ரீதியா ரொம்பவே அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. விமர்சனத்துல மட்டும் கிடையாது, வசூல் ரீதியாகவும் பயங்கரமா வந்து அடி வாங்கின இந்த ஒரு திரைப்படம் உலகளாவிய ரீதியில இப்போ வரைக்கும் எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு, இது இதுதான்ப்பா ஃபைனல் வசூல் அப்படின்ற அளவுக்கு தகவல் வந்து வெளியாகிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா உலகளாவிய ரீதியிலேயே பனிரெண்டு கோடி ரூபாயை மட்டும்தான் வசூல் பண்ணிருக்கு இந்த ஒரு திரைப்படம். இதுக்கப்புறம் Jayam Ravi அடுத்து வரக்கூடிய திரைப்படங்கள் வந்து கண்டிப்பா வேற மாதிரி வந்து ட்ரை பண்ணா மட்டும்தான் மக்கள் மத்தியில வந்துட்டு ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும், அவரோட திரைப்படங்கள் வந்து வெற்றியடைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பலரும் சொல்லிட்டு வராங்க. தல அஜித் அன்னைக்கே Sivakarthikeyan ஐ welcome to big battle அப்படின்னு கூப்பிட்டதும் போதும் இப்ப தலையோடையே மோதிக்க போறாரு நம்ம Sivakarthikeyan. ரீசெண்ட் டைம்ல நம்ம Sivakarthikeyan ஓட Amaran திரைப்படம் வெளியாகி சம ஒரு வெற்றி திரைப்படமா அமைஞ்சிருச்சு. அண்ட் இந்த நிலையில அடுத்ததா பாத்தீங்கன்னா எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ வந்து ரெடி ஆகிட்டு வருது A.R.Murugadoss ஓட இயக்கத்துல. அண்ட் இந்த ஒரு திரைப்படத்துல நம்ம ருக்குமணி வந்து நடிச்சிட்டு வராங்க Sivakarthikeyan உக்கு ஜோடியா. இந்த நிலையில தான் நம்ம தல அஜித்தோட Good Bad Ugly திரைப்படத்தோட மோதிக்க போகுது Sivakarthikeyan ஓட இருபத்தி மூணாவது திரைப்படம் அப்படின்ற தகவல் வந்து வெளியாகிருக்கு. அதாவது மகிழ் திருமேனியோட இயக்கத்துல நம்ம தல அஜித்தோட நடிப்புல வெளியாக இருந்த திரைப்படம், தீபாவளி ஸ்பெஷலா வெளியாக இருந்த திரைப்படம் விடாமுயற்சி. ஸோ அந்த விடாமுயற்சி திரைப்படம் வெளியாவதுல சிக்கல் தள்ளி போனதால Good Bad Ugly திரைப்படம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொங்கல் ரிலீஸ் ஆகி இருந்துச்சு, அதுவுமே தள்ளி போயாச்சு. ஸோ மே ஒன்று தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில நம்ம Sivakarthikeyan ஓட இந்த ஒரு திரைப்படமும் மே ஒன்று ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தல அஜித் கூட Sivakarthikeyan மோத போறாரு. ரசிகர்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.